அனைவருக்கும் வணக்கம். dhaadi_dudes பக்கத்தில் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே போலவே நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த என்ன ஒரு தகவல் சொல்றோமோ அது எல்லாமே உங்க குடும்பத்தாருக்கோ அல்லது உங்க நண்பர்களுக்கோ இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பகிர்ந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவில் ஆரம்பிக்க போறேன். இந்த பதிவில் நான் பேசுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, insurance குறித்த ஒரு தகவலை உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புறேன். insurance எவ்வளவு முக்கியன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே போலவே நம்ம அரசாங்கம் கூட, அதாவது மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிருக்குன்னா, postoffice insurance ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருக்காங்க. postoffice insurance scheme வெறும் பெரியவங்களுக்கு மட்டுமா அப்படின்னு பார்த்தா இல்லை, குழந்தைங்களுக்கும் இருக்கு. அதுக்கு வந்து ஒரு தகுதி இருக்கு, எலிஜிபிலிட்டின்னு சொல்றாங்க. அந்த எலிஜிபிலிட்டியின் படி என்ன அப்படின்னா, அந்த எலிஜிபிலிட்டி 5 வயசுல இருந்து 20 வயசுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுடைய பெற்றோர்கள் 45 வயசுக்கும் குறைவா இருந்தாங்க அப்படின்னா, அதுக்குள்ள இருந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த இன்சூரன்ஸை வந்து அவங்க கிளைம் பண்ணிக்கலாம், அதாவது அப்ளை பண்ணிக்கலான்ற ஒரு விஷயம். இந்த ஒரு பாலிசியில வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைங்களுக்கு வந்து படிப்புக்கோ கல்விக்கோ அல்லது வந்து கல்யாணத்துக்கோ இல்லை அவங்க பெரியவங்களாயிட்டு மெச்சூராகி வர்ற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ப்ரீமியம் தொகை வந்து கட்டிகிட்டே போகலாம். மேக்ஸிமம் வந்து 3 லட்சம் வரைக்கும் இந்த பாலிசி இருக்குது. ஒரு குழந்தை பேர்ல 3 லட்சம், இன்னொரு குழந்தை பேர்லையும் நீங்கள் 3 லட்சத்துக்கு நீங்கள் பாலிசியை வந்து இது பண்ணலாம். ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் postoffice இந்த சில்ட்ரன்ஸ் கால்குலேட்டர் ப்ரீமியம் அப்படின்னு போட்டிங்கனாலே இன்சூரன்ஸ்னு கூகுள் அடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்துடும். அதன் வழியாக நீங்கள் எவ்வளோ மொத்த insurance சம்மை வந்து நீங்கள் அப்ளை பண்ண போறீங்க, அதுக்கு ப்ரீமியம் எவ்வளோன்றது நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து எப்போல்லாம் கட்டலாம் அப்படின்னா, மந்த்லி ப்ரீமியம் கட்டுற மாதிரி இருக்குது. அதே போலவே குவார்டர்லி ப்ரீமியம் இருக்குது, பை ஆனுவலி இருக்குது, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, குவார்டர்லினா 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, அல்லது நீங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி கூட நீங்கள் ப்ரீமியமை கட்டலாம் போஸ்ட் ஆஃபீஸில். இதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, உங்ககிட்ட ஒரு postoffice அக்கௌண்ட் இருக்கணும். postoffice அக்கௌண்ட் வழக்கம் போல் நீங்கள் KYCயில் கொடுக்கக்கூடிய என்ன ஒரு டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் கொடுக்கலாம். அந்த சான்றிதழ் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுக்கலாம். அதாவது ஆதார், பேன் அது எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்து KYCயில் ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு SB account வந்து ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க போஸ்ட் ஆஃபீஸில். அதன் பிறகு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்டர்நெட் பேங்கிங்கோ அல்லது மொபைல் பேங்கிங்கோ கூட அதே அப்ளிகேஷனில் நீங்கள் ஆக்டிவேட் பண்ண வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் மொபைலில் IPPB ஆப்பின் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த insurance பாலிசிஸ் எல்லாம் நீங்கள் கட்டுறதுக்கான வசதிகள் உண்டு. postoffice காரங்களை அதை வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் கூட நீங்கள் இதை பே பண்ணிக்கலாம். போஸ்டல் லைஃப் insurance பாலிசியோட ப்ரீமியமை PLI அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போயிட்டு இந்த போஸ்டல் லைஃப் insurance வெப்சைட்டில் நீங்கள் போய் லாகின் பண்ணணும். சைன் அப் பண்ணிட்டு உங்களுடைய கஸ்டமர் ஐடி வந்து உங்கள் பாஸ்புக்கில் கொடுத்துருப்பாங்க போஸ்ட் ஆஃபீஸில். அந்த கஸ்டமர் ஐடியை போட்டு லாகின் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஆக்சஸை நீங்கள் பெறலாம். சில நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த லாகின் IPPB லாகினுக்கு மட்டும் கஸ்டமர் ஐடியை எடுப்பாங்க. சில நேரங்களில் வந்து இந்த பாலிசி நம்பர் கூட உங்களுக்கு வந்து பயன்படுத்திட்டு லாகின் சைன் அப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட PLIயில் இருக்குது. அதை நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் இன்னொரு வாட்டி போய் தெரிஞ்சுக்கோங்க கரெக்டாக.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த postoffice சில்ட்ரன்ஸ் இன்சூரன்ஸில் வந்து வேறு என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னா, இதில் நீங்கள் கடன் வந்து வாங்க மாதிரி இல்லை. அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் குழந்தைங்களுக்காகவே இந்த insurance பாலிசி நீங்கள் பேரண்ட்ஸாக இருந்தவங்க கட்டிகிட்டே போகிற மாதிரியான ஒரு திட்டமாக இருக்குது. அது வந்து அவங்களுடைய கல்வி செலவுக்கோ அல்லது மருத்துவ செலவுக்கோ அல்லது வந்து கல்யாண செலவுக்கோ ஏதோ ஒரு செலவு அவங்களுக்கு ஒரு 18-20 வருஷம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு இந்த பணத்தை அவங்க பயன்படுத்திக்கலான்ற ஒரு விஷயம். ஒருவேளை postoffice இன்சூரன்ஸில் வந்து பேரண்ட்ஸ் ஏதாவது டெத் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த ப்ரீமியம் வந்து குழந்தைங்க வந்து கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பணத்தை வந்து எவ்வளோ வரைக்கும் கட்டியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கிளைம் பண்ணிவிட்டு அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் நீங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டு கூட நீங்கள் அதை வாங்கிக்கலாம். குழந்தைங்களுடைய சார்ந்தவங்க யாராவது அங்கிள்ஸோ ஆண்டி அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தாரங்க உறவினர்கள் மூலமாக நீங்கள் அதை பெறலாம் அப்படின்ற ஒரு விஷயம். இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 18 வயசுலேருந்து 20 வயசுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த insurance மெச்சூர் ஆகிட்டு வந்த பிறகு புத்திசாலித்தனமாக இன்னொரு விஷயத்தையும் கையாளலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா போஸ்டல் லைஃப் insurance என்டோமெண்ட் பாலிசியை கூட நீங்கள் குழந்தைங்க பேரில் அதை மறுபடி கண்டினியூ பண்ண வைக்கலாம். அது கண்டினியூ பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா காம்பவுண்டிங் எஃபெக்ட் வந்து இதில் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலிசி வந்து பார்த்தீங்கன்னா 52, 58, 60 வயசுக்கு தான் மெச்சூர் ஆகிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. அது வந்து வருஷத்துக்கும் அதே மாதிரி பாலிசிக்கு ப்ரீமியம் எப்படி கட்டிகிட்டே போவோமோ அந்த மாதிரி பாலிசிக்கு நீங்கள் ப்ரீமியம் கட்டிகிட்டே போகிற மாதிரி பசங்களுக்கு வந்து அது சின்ன வயசுலேருந்து அதை பற்றி எஜுகேட் பண்ணிகிட்டே போனீங்கன்னா அவங்க அதை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே போவாங்கன்ற விஷயம். இதுக்கு வந்து postoffice life insurance வந்து யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா NSE BSE listed கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்ட்ஸாக இருக்கலாம், ஆர்கிடெக்ட்ஸாக இருக்கலாம். இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் எம்ப்ளாயிஸ், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போஸ்ட் லைஃப் இன்சூரன்ஸை வந்து வாங்கிக்கலாம். 80C coverage இருக்குது. டேக்ஸுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா 80C இருக்குது. 1.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு அந்த எக்ஸாம்ஷன்ஸ் வந்து இந்த இதுக்குள்ளே வருது 80Cக்கு அண்டரில். அதை நீங்கள் கவனிச்சிக்கலாம். இந்த ஒரு postoffice லைஃப் இன்சூரன்ஸில் நிறைய பாலிசிஸ் இருக்குது. ஒன்று வந்து ஜாயிண்ட் லைஃப் insurance வந்து வாங்கிக்கலாம் குடும்பத்தில், அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா என்டோமெண்ட் பிளான்னு இருக்குது, சந்தோஷ் பிளான்னு சொல்லி அஷூர்டு ஒரு பேபேக், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மணி பேக் பாலிசிஸ் கூட இருக்குது. இந்த மாதிரியான நிறைய insurance பாலிசிஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க போஸ்ட் ஆஃபீஸில். 1884 வந்து அன்றே ஒரு பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குன்னா, அங்கே இருக்கக்கூடிய அப்போது அந்த காலகட்டத்தில் வந்து பணியாற்றக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு insurance வந்து காப்பீட்டை வந்து அவங்க ஆரம்பிச்சாங்க. அப்படின்னா பாருங்க, இது வந்து அப்படியே தொடர்ந்து பல நூறு வருடங்களுக்கும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொதுமக்களுக்கும் இப்போ வந்து இந்த இன்சூரன்ஸை வாங்குறதுக்கான ஒரு அவகாசத்தை நம்ம அரசாங்கம் வந்து முன்னிலைப்படுத்தி அதை வந்து கொண்டு வந்திருக்குன்ற ஒரு விஷயம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இது 2017 வந்து ஆரம்பிச்சிருக்காங்க postoffice லைஃப் இன்சூரன்ஸ்ன்ற பாலிசியை. அப்புறம் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன கொடுக்கணும் postoffice லைஃப் இன்சூரன்ஸுக்குன்னு அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது கொடுக்கணும். அதாவது உங்களுடைய KYC கொடுக்கக்கூடிய பேன் கார்டு, ஆதார் கார்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிகிரி ஏதாவது ஹோல்டராக இருந்தீங்கன்னா அந்த டிகிரி சர்டிஃபிகேட்டோடைய ஒரு ஜெராக்ஸ் காப்பியை கூட நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும். அது வந்து போஸ்ட் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலிசியோடைய அந்த அந்த பாண்ட் வந்து உங்களுக்கு போஸ்ட்டில் அனுப்புவாங்க. அது போலவே ஒரு புக்லெட்டும் இந்த மாதிரி ஒரு புக்லெட்டும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, இந்த அனுப்புவாங்க. அந்த புக்லெட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் போய் இந்த புக்லெட்டில் நீங்கள் உள்ள என்ட்ரி எல்லாம் இருக்கும். இதில் வந்து எவ்வளோ ப்ரீமியம் கட்டுறீங்க அந்த டேட்டெல்லாம் போட்டு சைனு சீலு போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து எங்கே வேணுமாலும் இந்த ப்ரீமியமை கட்டலாம். எங்கே நீங்கள் வாங்கியிருக்கீங்க அதே போஸ்ட் ஆஃபீஸில் கட்டணுன்ற அவசியம் இல்லை. பாலிசி நம்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பக்கத்தில் புக்கோட ரெண்டாவது பக்கத்தில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை நீங்கள் காமிச்சிங்கனாலே போதும், நீங்கள் டைரெக்டாக வந்து அங்கே நீங்கள் உங்களுடைய ப்ரீமியமை கட்டலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல் postoffice life insurance வெப்சைட்டில் கூட நீங்கள் வந்து லாகின் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ப்ரீமியம் கட்டலாம். யூபிஐ மூலமாகவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டெபிட் கார்டு மூலமாக, கிரெடிட் கார்டு மூலமாக கூட நீங்கள் அந்த insurance ப்ரீமியம் வந்து கட்டலாம். அதுக்கு அப்பாற்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா IPPB mobile banking app வந்து பார்த்தீங்கன்னா postoffice postal டிபார்ட்மெண்ட்காரங்க கொண்டு வந்திருக்காங்க. இங்கே போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு இந்த IPPB ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை ஆக்டிவேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்ம் எடுத்து கொடுத்தீங்கன்னா, விண்ணப்பம் வந்து கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அது IPPB ஆப்பை டவுன்லோட் பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க. IPPB ஆப்பின் வழியாக கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த insurance ப்ரீமியம் எல்லாம் நீங்கள் வந்து பே பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. எதுக்கும் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நீங்கள் பார்த்துட்டு அந்த டாக்குமெண்ட்ஸில் ஒரு வாட்டி படித்து பாருங்கள் insurance அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி. இது வந்து ஒரு சேவிங்ஸ் ஸ்கீமாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இன்வெஸ்டிங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம், ஆனால் வாழ்க்கையில் வந்து சேவிங்ஸ் கூட மிக மிக அவசியமான ஒரு விஷயம். ஒரு வருஷத்துக்கு உங்களால் எவ்வளோ சேவ் பண்ணுறீங்களோ அந்த சேவ் பண்ணுற ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு டபுள் ஆக்கி கொடுக்குற ஒரு ஸ்கீம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த post office life insurance Santosh ஸ்கீமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். மேக்ஸிமம் 50 லட்சம் வரைக்கும் லிமிட் வச்சுருக்காங்க. நீங்கள் எவ்வளோ வேணுமாலும் அதில் வந்து நீங்கள் இந்த பாலிசி ஸ்கீம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அந்த போனஸ் கூட அதில் வந்து கிடைக்கிது. அந்த போனஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலிசி எண்ட் டேர்மில் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதே போலவே post office money back scheme கூட பண்ணியிருக்காங்க insurance. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ப்ரீமியம் தொகையை கட்டிகிட்டே போகலாம். அதில் ஒரு டைம் டியூரேஷன் கொடுத்துருக்காங்க, 15 வருஷம் 20 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 15-20 வருஷத்துக்கு வந்து எவ்வளோ ப்ரீமியம் இனிஷியலி அந்த 15 வருஷம் வரைக்கும் நீங்கள் கட்டியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க ஆஸ் அ ஒரு போனஸ் மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு கட்டத்துக்கு 20 வருஷத்துக்கு வரைக்கும் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் பாலிசி டேர்ம் மெச்சூர் ஆன பிறகு உங்கள் சம் அஷூர்ட் அமௌண்ட் வந்து ப்ளஸ் உங்களுடைய அந்த பெனிஃபிட்ஸ் அந்த ரிட்டர்ன்ஸ் கூட உங்களுக்கு அதில் கிடைச்சிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம், போனஸாக அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த postoffice லைஃப் இன்சூரன்ஸை வச்சுட்டு கூட நீங்கள் வந்து லோனை வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கு வந்து மினிமம் வந்து 3 வருஷம் தொடர்ந்து நீங்கள் அந்த ப்ரீமியமை கட்டியிருக்கணும். அந்த ப்ரீமியமை நீங்கள் 3 வருஷம் தொடர்ந்து கட்டின பிறகு தான் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் லோனை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த லோனுக்கு ஏற்ற வட்டி வந்து அந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்போ வந்து அந்த ப்ரீமியம் 3 வருஷத்துக்கு அப்புறம் அந்த அரசாங்கம் எவ்வளோ வட்டி வச்சிருக்கிறாங்களோ அந்த கடனுக்கு, அந்த அரசாங்கத்தோடைய அந்த நிலைவைக்கு ஏற்ற மாதிரி postoffice என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த கடனை வாங்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்ஐக்கு குறித்த ஒரு தகவல். நீங்கள் இந்த சில்ட்ரன் insurance பாலிசியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லோன் வந்து எடுக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் கிடையாது அப்படின்றத நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்ஐக்கு சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்கள் பணத்தை வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ சேமிக்கிறீங்களோ, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் பண்ணுறீங்களோ, அதை வந்து insurance வழியாக நீங்கள் அதை வந்து திருப்பி உங்களுடைய லைஃபுக்கு அதை கவர் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. நாளைக்கு உங்களுக்கே ஏதோ ஒரு பிரச்சனை உண்டாச்சு, குடும்பத்திலேயோ அல்லது உங்களுடைய உடல்ல ஏதோ ஒரு பிரச்சனை உண்டாகி நாளைக்கு வந்து என்ன வாழ்க்கை எப்படி போகும்னு நம்மளால கணிக்க முடியாது. அப்போ அந்த பெனிஃபிட்டை வந்து உங்க குடும்பத்தாருக்கோ அல்லது உங்க பிள்ளைங்களுக்கு வந்து நாமினேஷன் மூலமாக நீங்க அதை நாமினியா மென்ஷன் பண்ணுவீங்கன்னா அந்த தொகை வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களும் இந்த போஸ்ட் ஆஃபீஸில் கூட்டிகிட்டு போய் இந்த ப்ரீமியம் கட்டுறது இந்த எல்லா ஒரு விஷயத்தையும் அவங்களுக்கு வந்து ஒரு அறிமுகப்படுத்தி விடுங்க. அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயும் வந்து பணத்தை சேமிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து உருவாகும். வீணா வந்து செலவு பண்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க தடுப்பாங்க. தடுத்து நிறுத்துறதுக்கு வந்து இது ஒரு காரணமாகவும் இருக்கும். அதை பத்தின ஒரு தகவலை வந்து அப்பப்போ குழந்தைங்களுக்கும் நீங்க தெரிவிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு பதிவுல இன்னொரு சுவாரஸ்யகரமான விஷயத்தை நான் பேசுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய தகவல் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ல தெரிவிச்சுக்கோங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு பதிவுல இருந்து நான் சந்திக்கிறேன். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சிட்டில இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா PLI ஸ்கீம்னு சொல்லப்படுகிறது. அதே வந்து கிராமப்புறங்கள்ல இருக்கிற மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா RPLI scheme, rural postal life insurance அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால நீங்க கன்ஃபியூஸ் ஆக வேண்டியது அவசியம் இல்லை. RPI அப்படின்றது பாத்தீங்கன்னா RPLIன்றது பார்த்தீங்கன்னா rural post office life insurance policy. அதே மாதிரி PLIனா போஸ்டல் லைஃப் insurance பாலிசி. கிராமப்புற மக்கள் வந்து RPLI benefit எடுத்துக்கலாம். நகரப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த PLI உடைய பெனிஃபிட்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். மீண்டும் இன்னொரு பதிவுடன் நான் உங்களோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் மறக்காம நம்ம வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பாருங்க, அதெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அதே போலவே அடுத்த கண்டென்ட்டுக்கு வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நன்றியுடன் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் sandesh. நன்றி, வணக்கம்.